வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் நம்ம இப்போ பார்க்க போகிற பதிவு ரங்கநாதர் பற்றி பார்க்க போகிறோம். ரங்கநாத பெருமாள் பற்றியும் பார்க்க போகிறோம். அதாவது, மனதிலாவது நினைக்கக்கூடாதோ மணவாள அழகனை, பணிவினால் மனமது ஒன்றி பவளவாய் அரங்கனார்க்கு துணிவினால் வாழ மாட்டா தொல்லை நெஞ்சே நீ சொல்லாய் அணியனார் செம்பொனாய அருவரை அணைய கோவில் மணியினார் கிடந்தவாற்றை மனத்தினால் நினைக்கலாமே அப்படின்னு திருமாலை 21 எழுதியிருக்கு. தொல்லை நெஞ்சே நீ சொல்வாய். எம்பெருமான் என்னும் அடைக்கல ஸ்தலம் இருப்பதை அறியாமல் எத்தனை நாட்கள் தொல்லைகள் கொண்டு வாழ்ந்த நெஞ்சமே, இப்பொழுதாவது அவனை அணு அணுவாக ரசித்து அனுபவிக்க கூடாதோ என்று தன்னுடைய மனதிடம் கேள்வி எழுப்புகின்றார் ஆழ்வார். அவருடைய மனம் அரங்கனை அணு அணுவாக ரசிக்க தயாரானவுடன் ஆழ்வார் அரங்கனின் பெருமையை தொடர்கின்றார். இந்த பூமிக்கே அணிகலன் போன்றது திரு அரங்கம். தன்னுடைய பளபளப்பினால் செம்பொன் போன்று திகழ்கின்றது. எம்பெருமானின் நெருக்கத்தினால் இந்த திருவரங்கமே ஸ்வர்ணமயமாக தோன்றுகிறது ஆழ்வாருக்கு. ஹிமாலய மலையின் பெரும் உச்சியில் அமைத்தது மேரு பர்வதம். இதற்கு சுமேரு அற்புதமான மலை என்ற பெயரும் உண்டு. எம்பெருமானின் பாற்கடலின் ஒரு பகுதி மேரு என்று பௌராணிகர்கள் கூறுகிறார். சனாதன தர்மம் மட்டுமே அன்றி பௌத்தம், ஜைன போன்ற உலகின் பலவிதமான தொன்மையான மதங்களுக்கும் மேரு பர்வதம் சிரேஷ்டஸ்தலம். ஆன்மீகத்தின் உச்சஸ்தலம் என்று மேருமலைக்கு பல பெயர்கள் உண்டு. மேருமலை பூமியின் துல்லியமான மத்தியில் அமைந்தது புவ மத்திய என்ற வாசகம் கூறும். ஆனால் எத்தனை பேருக்கு ஹிமாலய உச்சிக்கு சென்று தரிசித்தல் சாத்தியம்? அதனால்தான் சாட்சாத் மேருமலையை பேர்த்து கொண்டு காவிரி நதிக்கரையில் அமைத்திட முயற்சி செய்து ஏற்பட்டதே திருவரங்கம் என்பது ஆழ்வாரின் கூற்று. மேருமலையை பேர்த்து காவிரி கரையில் திருவரங்கமாக அமைத்தது மட்டும் அல்லாத அதற்குள் சர்வோத்தம உயர்ந்த மணியான ரத்தினம் என்னும்படியான திருவரங்கனை வருவித்தது எத்தனை அற்புதமானது. அவன் திருவரங்க கோவிலுக்குள் பள்ளி கிடப்பது தான் எத்தனை பேரழகு. மலையே அற்புதம், மலைக்குள்ளே ஒரு மாமணி என்றால் கேட்கவும் வேண்டுமோ மனமே என்று ஆழ்வார் தனது மனதுக்கு கேள்வியிடுகின்றார். பச்சை மரகதனாகவும் கரிய மாணிக்கமாகவும் நீல ரத்தினாகவும் திருப்பவள இதழனான ஒப்பற்ற மணிதானே திருவரங்கன். உலகத்தின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் திருவரங்கத்திற்கு செல்ல வேண்டும் தான் என்பது இல்லை. கீழ்ப்பட்ட இனத்தவர் என்று ஒதுக்கப்பட்ட திருப்பாணாழ்வாருக்கு திருவரங்க கோவிலுக்குள் அனுமதி இல்லை என்றவுடன் நெடுந்தொலைவில் காவிரியின் கரையில் நின்று கொண்டு அரங்கன் இருந்த திசை நோக்கி கண்களை மூடி மனதினால் அரங்கனை ரசித்த ஆழ்வாருக்கு திருப்பாணாழ்வானுக்கு அனுமதி இல்லாத கோவிலுக்குள் வேறு எவருக்குமே அனுமதி இல்லை என்று தாளிட்டுச்சு தானே கோபத்துடன் கோவில் வாயில் கதவை சாத்தி கொண்டவன் அன்றோ நம் எம்பெருமான். திருவரங்கம் செல்ல முடியாதவர்கள் அவனை மனதால் நினைத்தாலேயே நம்மை ஆட்கொள்ள காத்திருக்கிறான் இந்த அழகிய மணவாளன். நன்றி.